அமைச்சர் தொகுதியில் பொதுமக்களுக்காக வழங்கப்படும் குடிநீரை வாடகைக்கு விட்டுள்ள வீட்டிற்கு நேரடி குழாய் மூலம் கொண்டு சென்று தினந்தோறும் பல்லாயிரம் லிட்டர் தண்ணீரை வீணாக்கி கழிவுநீர் வாய்க்காலில் திறந்துவிடும் அவலம். அத்துமீறும் பேரூர் செயலாளர், அவருக்கு ஆதரவாக செயல்படும் பேரூராட்சி தலைவர் நடவடிக்கை எடுப்பாரா தமிழக முதல்வர் என கேள்வி எழுப்பும் பொதுமக்கள். திண்டுக்கல் மாவட்டம் திமுக மாநில துணை பொதுச் செயலாளர், தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமியின் சொந்த தொகுதியான ஆத்தூர் தொகுதிக்குட்பட்ட தாடிக்கொம்பு பேரூராட்சியில் சுமார் 30,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இதில் 15 வார்டுகள் உள்ளன. திண்டுக்கல் நகரின் அருகே உள்ள இப்பேரூராட்சி வருவாய் பேரூராட்சியாகும். இப்பகுதி பொதுமக்கள் நூற்பாலைகளுக்கும் கூலி வேலைக்கும் சென்று வருகின்றனர். இந்நிலையில் தாடிக்கொம்பு பேரூராட்சி பகுதி மக்கள் மற்றும் மரவப்பட்டி உள்ளிட்ட சுற்றுப்புற பகுதி மக்கள் குடிநீர் இன்றி அவதிப்பட்டு வந்த சூழ்நிலையில் கடந்த திமுக ஆட்சியில் தற்போதைய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி மற்றும் உணவுத்துறை அமைச்சர் அர. சக்கரபாணி முயற்சியின் காரணமாக பல கோடி செலவில் காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் குழாய் பதிக்கப்பட்டு வேடசந்தூர் தொகுதி மற்றும் ஆத்தூர் தொகுதி மக்களுக்கு குடித்தண்ணீர் கொண்டுவரப்பட்டு தினந்தோறும் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. தாடிக்கொம்பு பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளுக்கு காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தில் இருந்து தண்ணீர் வழங்குவதற்காக மரவப்பட்டி அருகே மிகப்பெரிய தொட்டி அமைக்கப்பட்டு தினந்தோறும் பல்லாயிரம் லிட்டர் தண்ணீர் தாடிக்கொம்பு பேரூராட்சிக்குட்பட்ட அனைத்து பகுதி பொதுமக்களுக்கும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தாடிக்கொம்பு பேரூர் திமுக செயலாளர் ராமலிங்கம் தனது கட்சி பதவியை பயன்படுத்தி தனது மகள் கட்டிய வாடகைக்கு விடப்பட்ட சுமார் 10க்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு வீட்டின் அருகில் மிகப்பெரிய தொட்டி கட்டி காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் குழாயை நேரடியாக கொண்டு வந்து தண்ணீரை தொட்டியில் விடப்பட்டுள்ளது. மேலும் தொட்டியில் தண்ணீர் நிரம்பியவுடன் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான லிட்டர் தண்ணீர் பல மணி நேரம் அருகில் உள்ள கழிவுநீர் வாய்க்காலில் ஆறு போல் செல்கிறது. காவிரி கூட்டு குடிநீர் தொட்டி அமைக்கப்பட்டுள்ள மரவப்பட்டி பகுதியில் தண்ணீரை நிறுத்தினால் மட்டுமே பேரூர் செயலாளர் மகளின் வீட்டில் தண்ணீர் நிற்கும். அதுவரை தண்ணீர் கழிவுநீர் வாய்க்காலில் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கும். இதுகுறித்து தாடிக்கொம்பு பேரூராட்சி திமுக தலைவர் கவிதா சின்னத்தம்பியிடம் பொதுமக்கள் பலமுறை புகார் அளித்துள்ளனர். ஆனால் பொதுமக்களின் நலனுக்காக பேரூராட்சி தலைவராக பதவியேற்ற கவிதா சின்னத்தம்பி தனது கட்சியைச் சேர்ந்த பேரூர் செயலாளருக்கு ஆதரவாக குழாயை துண்டிக்கவில்லை. இது பற்றி பொதுமக்கள் கூறும்போது, ஒரு வீட்டிற்கு ஒரு குழாய் மட்டுமே பேரூராட்சி நிர்வாகம் தினந்தோறும் தண்ணீர் வழங்கி வருகின்றனர். அதற்கும் பல வருடங்கள் பேரூராட்சி நிர்வாகத்திற்கு அலைந்து முன்பணம் கட்டி அதன் பிறகு குழாய் அமைக்கப்படும். குழாய் வரியும் தொடர்ந்து பேரூராட்சி நிர்வாகத்திற்கு கட்ட வேண்டும். பேரூராட்சி நிர்வாகத்தின் சார்பில் தண்ணீர் திறப்பதற்கு தனிநபர் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் உள்ளார். ஆனால் பொதுமக்களின் வரியை வாங்கிக் கொண்டு பேரூராட்சி நிர்வாகம் நடத்தி வரும் தலைவர் மற்றும் செயல் அலுவலர் பொதுமக்களை பற்றி கண்டுகொள்ளாமல் திமுக பேரூர் செயலாளருக்கு ஆதரவாக தினமும் பல்லாயிரம் லிட்டர் குடி தண்ணீரை வீணடித்து வருகின்றனர். யாருக்காக பல கோடி ரூபாய் செலவு செய்து குழாய் அமைக்கப்பட்டதோ அந்த மக்களை பற்றி கவலைப்படாமல் தனிநபருக்காக பேரூராட்சி நிர்வாகம் செயல்பட்டு வருகிறது.
மேலும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் தொகுதியிலேயே அத்துமீறும் பேரூர் செயலாளர் மற்றும் பேரூராட்சி தலைவர், பேரூராட்சி செயல் அலுவலர் ஆகியோர் மீது தமிழக முதல்வரும் தமிழக துணை முதல்வரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.